எல்லோருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு அரசியல் அறிவு என்ற கதை. இந்த அரசியல் தலைவர் ஒருவருடன் எப்போதும் இருந்து வந்தான் இளைஞன் ஒருவன். ஐந்து ஆண்டுகள் ஆயிற்று. ஒரு நாள் தலைவரிடம் அவன், ஐயா, நான் உங்களிடம் இருந்து அரசியல் சூழ்ச்சி, ஏமாற்றுத்தனம், சூழ்நிலைக்கேற்ப எப்படி நடந்து கொள்வது என்பதையெல்லாம் கற்றுவிட்டதாக நினைக்கிறேன். இனி நானே தனித்து அரசியலில் ஈடுபடலாமா? உங்கள் எண்ணம் என்ன என்று கேட்டான். நீ அரசியலில் தேர்ச்சி பெற்றுவிட்டாய் என்பதை அறிய உனக்கு ஒரு சோதனை வைக்கிறேன். நீ அதில் வெற்றி பெற்றால் தனித்தே அரசியலில் இறங்கலாம். இல்லாவிட்டால் மேலும் சில ஆண்டுகள் இங்கேயே இருக்க வேண்டும் என்றார் அவர். என்ன சோதனை என்று ஆர்வத்துடன் கேட்டான் அவன். பூனை ஒன்று மிளகாய் பொடியை சாப்பிட வேண்டும், அதற்கு நீ என்ன செய்வாய் அப்படின்னு கேட்டார் அரசியல்வாதி. அதற்கு தொண்டன், அதற்கு இரண்டு வழிகள் உள்ளன. ஒன்று, கட்டாயப்படுத்தி பூனையின் வாயை திறந்து மிளகாய் பொடியை அதற்குள் திணிப்பது. இன்னொன்று பூனை விரும்பி உண்ணும் இன்னொன்று பூனை விரும்பி உண்ணும் இறைச்சிக்குள் மிளகாய் பொடியை மறைத்து வைத்து பூனைக்கு தருவது அப்படி என்றான் தொண்டன். அரசியலில் ஈடுபடுவோருக்கு இந்த இரண்டுமே தவறான வழிமுறைகள் ஆகும். முதலாவது வழி கட்டாயப்படுத்துவது ஆகும். மக்களாட்சியில் நாம் யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாது. இரண்டாவது வழியோ ஏமாற்றுவதாகும். முதலாவது வழியை விட இது பெருந்தவறு என்றார் தலைவர். குழப்பமடைந்த தொண்டன், அப்படியானால் என்ன செய்வது, நீங்களே சொல்லுங்கள் என்றான். அதற்கு அவர், என் வழி மிகவும் எளிமையானது. பூனையின் வாலில் மிளகாய் பொடியை தடவி தடவி விடுவேன். அதற்கு எரிச்சல் எடுக்கும். வேறு வழியின்றி வாலை நாவால் நக்கும். வாலில் உள்ள மிளகாய் பொடி அதன் வயிற்றுக்குள் சென்று விடும். பூனை மிளகாய் பொடியை விரும்பி சாப்பிட்டதாக சாப்பிட்டதாகவும் ஆகும். நாம் மீது யாரும் குறை சொல்ல முடியாது என்றார். ஐயா, நான் இன்னும் கற்க வேண்டும் ஐயா நான் இன்னும் கற்க வேண்டியது நிறைய உள்ளது. உங்கள் அரசியல் அறிவிற்கு அளவே இல்லை என்றான் அவன். அங்கேயே இன்னும் சில காலம் தங்கிவிட்டான். கதை முடிந்தது. நன்றி, வணக்கம்.